ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
உன்னை சுற்றி ஒரு தீய சக்தி உலாவிக் கொண்டிருக்கின்றது. அது என்ன சக்தி என்று சொல்கின்றேன். உன்னுடைய ஆபத்துகளில் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற ஒரு தீய சக்தி உன்னை ஆபத்தில் சிக்க வைக்க பார்க்கின்றது. நீயும் அதை கவனிக்காமல் சென்று விடுகின்றாய். என் தங்கமே, இப்படி நீ ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டிருக்கின்றாய். அது உன் இல்லம் சுற்றி சுற்றி வந்தது. அந்த சக்தியை எப்படி நான் விரட்டியடிக்கப் போகின்றேன் என்பதனை இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் உனக்கு அதனால் என்னென்ன பிரச்சனைகள் வராமல் இருக்கும் என்பதனை உன் அம்மா நான் இன்று வாக்கு சொல்கின்றேன். இது நாள் வரையிலும் உன்னை தொடர்ந்து ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனை இனி உன் வாழ்க்கையில் இருக்காது. அதை வைத்து நீ அந்த சக்தியினை புரிந்து கொள்ளலாம். அந்த சக்தி உன் வாழ்க்கையில் நடத்திய விஷயங்களை நீ தெரிந்து கொண்டால் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் செல்ல பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய வாக்கு உனக்கு கிடைக்கின்ற நேரம் எல்லாம் மனதிற்குள் தைரியம் வந்துவிட வேண்டும் என்று உன் அம்மா நான் உனக்கு பல முறை சொல்லி இருக்கின்றேன். தைரியத்தோடு தானே நீ ஒவ்வொரு முறையும் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதை நீ கேட்டுப்பார் என் பிள்ளையே. பய உணர்வு என்ற ஒன்று உனக்குள் எப்பொழுதும் இருக்கக்கூடாது. இந்த அம்மாவினை கண்டவுடன் உனக்குள் வருகின்ற வீரம் மற்றவர்களை நிலைகுலைய செய்ய வேண்டும். உன்னிடத்தில் என்றும் வேண்டாத வேலையை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் இந்த அம்மா நம்மை தண்டித்து விடுவாள் என்கின்ற பயம் எல்லோருக்கும் வந்துவிட வேண்டும். என் குழந்தையே, எத்தனை நாள் இந்த வாழ்க்கை இப்படியே இருந்துவிட போகின்றது என்று நீ வேதனைப்பட்டாய் அல்லவா? மற்றவர்களுக்காக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? யார் என்ன சொல்வார்கள், யார் என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து நினைத்து நீ பாதி காலத்தை கடந்து விட்டாய். இனியும் மீதம் இருக்கின்ற நாள் உனக்கு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று உனக்காக நீ விரும்புவாய். ஆனால் என் தங்கமே, நீ எந்த விஷயத்தையும் எந்த குறையும் இல்லாமல் நன்றாக வாழ வேண்டும். நீ யாருக்காக விழுந்து விழுந்து இதையெல்லாம் செய்கின்றாயோ அவர்களுக்கு நன்றி என்ற உணர்வு ஒரு துளி அளவு கூட இல்லை. நன்றி கெட்ட மனிதர்களுக்காகவா இத்தனையும் என் பிள்ளை நீ செய்தாய்? எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கின்ற எண்ணத்தை கொண்ட என் குழந்தையே, உன்னுடைய இந்த எண்ணத்தை அவர்கள் ஏமாளித்தனமாக மாற்றிவிட்டார்கள் அல்லவா? அவர்களின் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக விழுந்து விழுந்து உதவி செய்வதாக நினைத்து கொண்டு எல்லா விஷயங்களையும் அவர்கள் வாழ்க்கையில் நீ செய்து கொடுத்து கொண்டிருந்தாய். என் தங்கமே, நீ நல்லது செய்யக்கூடாது என்று உன் அம்மா நான் ஒரு பொழுதும் சொல்லவில்லை. யாருக்கு செய்கின்றோம் என்பது மிகவும் முக்கியம். ஒரு முறை இருமுறை மட்டும் செய்யாமல் நீ ஒவ்வொரு முறையும் மேலும் மேலும் அவர்களுக்கு உதவியை செய்து கொண்டே இருப்பாயானால் அவர்களுக்கு நீ செய்வது உதவி என்பதே மறந்துவிடும். ஆனால் நீ அவர்களுக்கு எத்தனை உதவி செய்தாலும் அதனை மறந்து விடுவார்கள். நீ என்னவோ உன் கடமைக்காக அவர்களுக்கு செய்தது போல நினைத்து விடுவார்கள். நீ செய்கின்ற விஷயத்தை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள போவது கிடையாது. யாருக்கு நன்றியுணர்வு அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுக்கு நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு பலன்களை கொடுக்கும். இன்று உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற தீய சக்தி அழியப் போகின்றது என்று உன் அம்மா நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற தீய சக்தி என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, செய்வினைகளோ பில்லி ஏவல் சூனியங்களோ உன்னை எதுவும் செய்து விடாது. அப்படி எதுவும் கிடையாது. அப்படியானால் அதையும் தாண்டி ஒரு தீய சக்தி தான் உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்தது. அது என்ன சக்தியாக இருக்கும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இது போன்ற ஏவி விடுகின்ற தீய சக்திகள் கூட இப்படி அதைத்தான் செய்வார்கள். ஆனால் இந்த கேடுகெட்ட மனிதர்கள் என்னவெல்லாம் செய்கின்றார்கள் அல்லவா? அவர்கள்தான் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எந்த ஈவு இரக்கமும் காட்டாமல், எந்த ஒரு பாரபட்சமும் காட்டாமல், எந்த பாரபட்சமும் பாராமல் மற்ற மனிதர்களை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குடும்பத்தை அழிக்க மனதார நினைப்பார்கள் என்றால் என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு உறவுக்கார பெண், இந்த பெண்ணிற்கு வேலையே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பதுதான். என் தங்கமே, உள்ளே என்ன பேசுகின்றார்கள், என்ன நடக்கின்றது, ஒருவேளை ஒரு சிரிப்பு சத்தம் மட்டும் கேட்டுவிடக் கூடாது. எங்கிருந்தாவது உன் இல்லத்தின் சுவற்றுக்கு பக்கத்தில் காதை வைத்து கொண்டு நின்று கொண்டிருப்பாள். இவையெல்லாம் உள்ளிருக்கின்ற உனக்கு தெரியாது. ஏனென்றால் என் பிள்ளையே, நீ எதையுமே மனதில் வைத்து பேசுவதில்லை. யார் கேட்டாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிரச்சனை இல்லை என்று நினைக்கின்றாய். அதனால் நீ எதையும் கண்டும் காணாமலும் நின்று கொண்டு இருக்கின்றாய். இவர்களுக்கு உன் வீட்டிலிருந்து என்ன கெட்ட செய்தி கிடைக்கும் என்று நோட்டமிட்டு கொண்டிருப்பதே முழு நேர வேலையாக உள்ளது. என் தங்கமே, நீ சிறிதாக கவலைப்பட்டு பேசினாலோ, உன் வீட்டில் சின்னதாக வாய் சண்டை வந்தால் கூட உன்னுடைய எதிரியிடம் சென்று இதனை சொல்லி குதூகலித்து கொண்டிருக்கின்றாள். ஒருவேளை உன் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் நடந்தால் போதும், அதை அவர்களிடத்தில் சொல்லி அங்கே கொண்டாட்டம் போட்டு சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். சந்தோஷமான செய்தி நடந்தால் அதனை ஓடிப்போய் சென்று சொல்லிவிட்டு அதை நினைத்து அவர்கள் வருத்தப்படுகின்றார்கள். இப்படித்தான் உன் வாழ்க்கையில் தீய சக்திகள் உன்னை சுற்றி உலா வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையை, இவர்கள் எப்படி உன் வாழ்க்கையை விட்டு நான் அனுப்பப் போகின்றேன், விரட்டியடிக்கப் போகின்றேன் என்று பார். என் தங்கமே, அடுத்தவர்களின் இல்லத்தை நோட்டமிட்டு கொண்டிருப்பவர்கள் தன்னுடைய இல்லத்தை ஒருவர் நோட்டமிட்டு கொண்டிருப்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. நாம் என்ன செய்கின்றோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. உன் குடும்பத்தில் ஒருவருக்கு கெட்ட விஷயம் நடக்க வேண்டும், உன் குடும்பத்தில் ஒருவருக்கு கஷ்டம் வர வேண்டும் என்று அவர்கள் நினைத்து ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு காரியத்தை செய்கின்றார்கள் என்றால் அவர்கள் குடும்பத்திலேயே இதே நிலையில்தான் இருக்கின்றது என்பதனை அவர்கள் அந்த கஷ்டம் அவருக்கேதான் போய் சேரும் என்றும் அவர்களுக்கு தெரிவதில்லை. உனக்கு விழுந்த அடி அவர்களுக்கு விழப்போகின்றது. நாம் இவர்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தால்தான் நமக்கு வந்தது என்று அவர்கள் நினைத்து நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு இருக்க போகின்றது. கஷ்டங்கள் என்பதனை தெய்வங்கள் ஒரு நாளும் யாருக்கும் தானாக விரும்பி கொடுப்பதில்லை. அவர்கள் செய்த வினைப்பயனின் பலன்தான் அவர்களுக்கு இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களுக்கு தண்டனையை கொடுக்கின்றது. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு. என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். இதே நேரத்தில் என் குழந்தையே, நாளைய தினம் உனக்கு ஆபத்தினை ஏற்படுத்த நினைக்கக்கூடியவர்களினுடைய எண்ணம் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை துன்பங்களையும் களைந்து இனி உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நேர்மையையும் உன்னை காப்பாற்ற வேண்டும். இவர்கள் வேண்டும் என்றே நான்கு பேருக்கு மத்தியில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும், வேதனைப்படுத்த வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, நீ எதற்காகவும் கவலை.